ஹாய் நண்பர்களே, நம்ம என்னன்னு கேட்டால் வண்டி வாங்கின வீடியோ. நம்ம அந்த வண்டி வாங்கின வீடியோ தான் ஃபுல்லாக என் வண்டியை சுற்றி காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்ட்டுன்னு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஃபுல் வீடியோவை மறந்துடாமல் எல்லோரும் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வண்டியை காட்டுறேன், வாங்க வண்டியை பார்ப்போம். இதான் நண்பர்களே நம்ம வண்டி. இது தான் வண்டியோட முன் ஷேப்பு. செகண்ட் ஹேண்ட் தான், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். வண்டி விட்டு விலை எவ்வளோக்கு வாங்கினேன், என்னென்ன பிரச்சனையை சந்திச்சேன்ட்டுன்னு நான் கடைசியாக சொல்கிறேன். மறந்துடாமல் யாரும் இந்த வீடியோவை தள்ளி விட்டுறாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீல் கப்பு வந்து நான் புதுசாக இதுக்கு போட்டது. வீல் கப்பு எப்படி இருக்குன்ட்டு பார்த்து சொல்லுங்கள். மற்றபடி வண்டி நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியை சுற்றி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டுன்னு. பெஸ்ட்டு ஓனர் பெஸ்ட்டு ஓனர் அப்புறம் நான் எடுத்தேன், நான் தான் ரெண்டாவது ஓனர் வண்டிக்கு. வண்டிக்கு தான் முன் சைடு, சைடில் பின்னுக்கெல்லாம். நான் வந்து விஜய் ஃபேன், அதனால ஜூம் பண்ணி காட்டுறேன். பிகில்னு அடிச்சிருக்கேன் எனக்குள்ள பிகில்னு அடிச்சிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. வண்டியை குறைன்னு சொல்கிறது எதுவுமே இல்லை. வண்டி நல்லாவே பக்கா கண்டிஷனில் இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கே தெரியும், பெஸ்ட்டு ஓனர். அதுவும் நம்ம அக்கா வீட்டில் உள்ள நம்ம மச்சான்ட்ட தான் நான் வாங்கியிருக்கேன். அக்காட்ட ஹஸ்பண்டை தான் நான் வாங்கியிருக்கேன் செகண்ட் ஹேட்டாக. பார்த்தீங்கன்னா சீட் குஷன்லாம் நல்லாவே இருக்குது. சீட் குஷன், பின்னுக்கு குஷன் நல்லா இருக்குது. பின்னுக்கு என்னென்னு கேட்டால் ப்ளூடூத் ஆடியோ செட்டு ஒன்று இருக்குது. அப்படியே இங்கனிக்கில் பார்த்தீங்கன்னா கலர் கலராக லைட் எரியும், நான் போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். முன்னுக்கு பார்த்தா டேஷ்போர்ட் எல்லாம் அடிச்சிருக்குது. அங்கனிக்குள்ள ஒரு டிவி ஒன்று இருக்குது. வாங்க நம்ம டிவியை பார்ப்போம். இங்கனிக்குள்ள ஒரு டிவி ஒன்று இருக்குது. இது வந்து பின்னுக்கு செட்டுக்குள்ள ஒயரு, இது வந்து டிவிக்குள்ள ஒயரு சுவிட்ச் ஒன். அப்படியே இந்த மிரர்லாம் பூட்டியிருக்கோம் காரில் உள்ளது மாதிரிக்க. இது டேஷ்போர்டு. இங்கனிக்குள்ள ஃபோன்லாம் வச்சுக்கிடலாம். இது வந்து மீட்டர் போர்டு, அது பெட்ரோல் மீட்டர் தான் இது. எந்த கண்டிஷனும் இல்லை. மற்றபடி டயர் ஸ்பேர் வீல்லாம் அந்த உள்ளுக்கே இருக்குது, லைட்டாக தேஞ்சிருக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லை. வண்டி பக்கா கண்டிஷன், நல்லா ரன்னிங்கில் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லபடியாக இருக்குது வண்டி. கடவுள் புண்ணியத்தில் நல்லதாகவே வண்டி இருக்குது. இப்போ வாங்கினா லைட்டெல்லாம் கொஞ்சம் முன்னுக்கு போட்டு காட்டுறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லைட்டு. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீல கலர் இருக்குது. இந்த பக்கம் ஒரு லைட்டு, இந்த பக்கம் ஒரு லைட்டு. பார்க்கிங் வேலை செய்யக்குள்ள அப்படியே வேலை செய்யும். பின்னுக்கு காட்டுறாங்க, பின்னுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம செட்டில் உள்ள சவுண்டை பார்க்குறோம். இந்த செட்டு சவுண்டு, இந்த கலர் கலராக லைட்லாம் வேலை செய்யும், நீலம் சிவப்பு பச்சைன்ட்டுன்னு. இன்னும் வண்டியை எடுத்து கோயிலுக்கு கொண்டு போகல. நம்ம அம்மாக்கிட்டையும் வண்டியை பெருசாக காட்டல.
வண்டி எப்படி இருக்குன்னு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னடா இது சில புது வண்டி வாங்கியிருக்காங்க அப்படின்னு. இப்போது ஸ்ரீலங்காவில் வந்து இப்போ புது வண்டி வர்றதில்லை. அதனால தான் செகண்ட் ஹேண்ட் வாங்கியிருக்கேன். செகண்ட் ஹேண்ட்னாலும் பரவாயில்ல, பெஸ்ட்டு ஓனர். நம்ம அக்கா வீட்டில் உள்ள வண்டி தான் நான் வாங்கினேன். அதுவும் பெருசாக ஓடலை. அவங்க வீட்டு பாவனை மட்டும் பாவிச்சது. ஹோம் யூஸ் வண்டி மட்டும்தான். வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. வண்டி விட்டு விலை வந்து பன்னெண்டு லட்சம் சொன்னாங்க. நான் மூணு லட்சம் கைக்கு கொடுத்து ஒம்பது லட்சம் ஃபினான்ஸு போட்டுக்கிட்டேன். மாதம் டியூ கட்ட முப்பதாயிரரூவா படி கட்டணும். அஞ்சு வருஷத்துக்கு போட்டிருக்கேன். பரவாயில்ல. மற்றபடி மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ரொம்ப சொந்த வண்டி ஒன்று வாங்கிட்டோன்னே. இன்னும் அம்மா கிட்ட வண்டியை காட்டல. வண்டியை அம்மா கிட்ட காட்டக்குள்ளே என்ன எப்படி பண்ணுறான்ட்டுன்னு அதையும் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். முடிஞ்ச அளவு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. உங்கள் ஆதரவு தான் எனக்கு வேணும். மறந்துடாமல் இந்த வீடியோ யார் ஸ்ரீலங்காவிலேருந்து பார்க்குறீங்க, இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. இன்னும் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வண்டி எப்படி இருக்குன்னு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. பாய்.